வங்கிக் கணக்கு இல்லாமல் பழைய ரூபாய் நோட்டுகளை பொதுமக்கள் வங்கிகளில் இனி நேரடியாக மாற்ற முடியாது என மத்திய அரசு தெரிவித்துள்ளது. எனினும் அரசு துறைகள் சார்ந்த சேவைகளுக்கான பழைய ரூபாய் நோட்டுகளை செலுத்துவதற்கான காலக்கெடு டிசம்பர் 15ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. பழைய 500 மற்றும் 1000 ரூபாய் நோட்டுகள் செல்லாது என பிரதமர் நரேந்திர மோடி கடந்த 8ஆம் தேதி அறிவித்தார். அன்று முதல் தற்போது வரை பொதுமக்கள் மத்தியில் கடுமையான பணத்தட்டுப்பாடு நிலவி வருகிறது. இதனை கருத்தில் கொண்டு பால், மின்சாரம், குடிநீர் வரி, ரயில்வே போக்குவரத்து, சொத்து வரி, அரசு மருத்துவமனை சிகிச்சை உள்ளிட்ட சேவைகளுக்கான கட்டணத்திற்கு பழைய 500 மற்றும் 1000 ரூபாய் நோட்டுகளை நேற்று வரை செலுத்த மத்திய அரசு கால அவகாசம் வழங்கியது. பணத்தட்டுப்பாடு பிரச்சினை ஓயாததால் இந்த கால அவகாசத்தை டிசம்பர் 15ஆம் தேதி வரை நீட்டித்து மத்திய அரசு நேற்று புதிய உத்தரவை பிறப்பித்துள்ளது. பிரதமர் மோடி தலைமையில் டெல்லியில் நேற்று நடைபெற்ற பொருளாதார விவகாரங்களுக்கான மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டது. எனினும் பழைய ரூபாய் நோட்டுகளை வங்கிகளில் நேரடியாக மாற்றிக்கொள்வதற்கான கால அவகாசத்தை மத்திய அரசு நீட்டிக்கவில்லை. எனவே இன்று முதல் வங்கிக் கணக்கு வைத்திருப்பவர்கள் மட்டுமே பழைய 500 மற்றும் 1000 ரூபாய் நோட்டுகளை வங்கியில் செலுத்தி புதிய ரூபாய் நோட்டுகளை பெற முடியும் என்ற நிலை உருவாகியுள்ளது. அதே நேரம் அரசு பள்ளிகளில் 2000 ரூபாய் வரை கல்வி கட்டணம் செலுத்தவும், ப்ரீபெய்ட் செல்போன் சேவைகளுக்கு 500 ரூபாய் வரை பழைய நோட்டுகளை செலுத்தலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.